இனிய அழைப்பினை ஏற்று இங்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் எதை வேண்டுமானாலும் வாங்கிவிடலாம், நேரத்தை வாங்க முடியாது. அந்த நேரத்தை எனக்காக நீங்கள் இப்பொழுது ஒதுக்கி இங்கே வந்திருப்பது எனக்கு பெரும் மகிழ்வை தருகிறது. இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் திரு என் ஆர் சம்பத் அவர்களே, மலர்வனம் ராம்கி அவர்களே, திரு ஜனனி ரமேஷ் என்னுடன் தினமணியில் எழுதும் எழுத்தாளர் அவர்களே, திரு N R T N Radhakrishnan அவர்களே, திரு டி எஸ் மணிவாணன் அவர்களே, பத்ரி நாராயணன் அவர்களே, திரு போஸ் அவர்களே, நண்பர் அவர்களே, இந்த நிகழ்வை அழகாக படம் பிடித்துக் கொண்டிருக்கும் நாகா அவர்களே, ஜாம்பவான் எழுத்தாளர் ஜாம்பவான் திரு எஸ் ஜி மோகன்தாஸ் அவர்களே, இன்னும் என்னுடைய தினமணி ஆசு ரசிகர் பெருமக்களே, திருமதி என்சி போஸ் அவர்களே, என்னுடைய ஹோம் மினிஸ்டர் அவர்களே, உங்கள் அனைவரையும் ஒரு சேர இந்த மாலை பொழுதில் கண்டு வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பாரத நாடு பழம்பெரும் நாடு. அந்த பழம்பெரும் நாட்டில் நாம் பிறந்ததற்கே மிகவும் பெருமைப்பட வேண்டும். இன்றைய தலைப்பு உறவுகளின் உன்னதம் அறிவோம். இந்த தலைப்புக்கான தேவைகள் என்ன? கொரோனா காலம் நமக்கு கற்பித்த உண்மை, ஒரே வீட்டில் இருந்தோம், ஆனால் தனித்தனியாக இருந்தோம். ஒரே வீட்டில் பேச முடியாமல் செல்போனில் பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது நம்முடைய மாணவர்கள் கைபேசியை பயன்படுத்தியது, கையில் எடுத்து போன இன்னும் வைக்கவே இல்லை கீழே. இதுதான் யதார்த்தமான உண்மை.
அப்பொழுது காணொலியில் பள்ளிக்கூட பாடங்கள் நடத்தப்பட்டன. அவனுக்கு சிக்னல்லாம் கிடைக்காம மர மரக்கிளையெல்லாம் எழுந்து ஏறியெல்லாம் படித்த அனுபவம் உண்டு. அந்த நேரத்தில் என்னுடைய கட்டுரை கூட ஒன்று கொரோனா காலத்து வகுப்பான கல்வி தொலைக்காட்சி என்ற ஒரு கட்டுரை கூட வந்தது. ஒவ்வொரு காலத்திலும் நாம் யுக தர்மங்களை கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் என்று சொல்லும் பொழுது முதல் யுகத்தில் யுகத்தில் எல்லா நன்மைகளாகவே இருந்தன. நூறு பர்சன்ட் நல்லவர்களாக இருந்தார்கள், நல்லவைகளாக இருந்தன. அடுத்த யுகத்தில் ஒரு பத்து பர்சன்ட் கெட்டவைகளாகவும் தொண்ணூறு பர்சன்ட் நன்மைகளாகவும் இருந்தன. அதுக்கு அடுத்த துவாபர யுகத்தில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருந்தன. இப்படியே மாறி இப்பொழுது பத்து பர்சன்ட் நல்லவைகளாகவும் தொண்ணூறு பர்சன்ட் கெட்டவைகளாகவும் இருப்பதை நாம் அனுகூலமாக திரும்ப பார்க்கின்றோம். இதற்கு உண்மையான உதாரணம் நமது குடும்பங்கள். நான் சின்ன பையனாக இருந்த குடும்பத்தை என்னால் இப்பொழுது பார்க்க முடியவில்லை. எங்களை விட ஒரு பெரிய குடும்பம், எட்டு பிள்ளைகள், ஏறத்தாழ ஒரு நானூறு சதுரடி வீட்டில் அந்த பாசத்தோடு இருந்தோம். இப்பொழுது முதுமையில் பார்க்கின்றோம், அமெரிக்காவில் இருக்கிறார்கள். தந்தையினுடைய ஈமச்சடங்கு கூட வீடியோகிராமில் பார்க்குறாங்க. சரி, இதை தான் பரவாயில்லன்னு பார்த்தா கல்யாணத்தையே பொண்ணையே அதில் பார்த்துட்டு கல்யாணம் அங்கே நடக்கிறதே வீடியோவில் காட்டுற மாதிரி பல விஷயங்கள். இந்த தலைமுறை யுக தர்மம் இதுதான். இந்த யுகத்தில் கலியுகத்தில் இப்படித்தான் இருக்கும். இவற்றையெல்லாம் நாம் சமரசம் செய்து போவது என்றால் மிக மிக இந்த வயதில் கஷ்டமாக இருக்கின்றது. எனவே உறவு என்பது என்ன என்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குறைகளோடு ஏற்றுக்கொள்வது. அந்த குறைகளை ஏற்றுக்கொள்வது என்பது மிகவும் கடினமாக இந்த காலத்தில் இருக்கிறது. ஒரே வீட்டில் இருக்கிறார்கள், பையனும் அப்பாவும் பேசிக்கொள்வதில்லை, கணவனும் மனைவியும் பேசிக்கொள்வதில்லை. காரணம் இருவருக்குமே ஒருத்தருக்கு டே ஷிஃப்ட்னா ஒருத்தருக்கு நைட் ஷிஃப்ட்டு. பணத்தின் பின்னாலே உலகம் சென்று கொண்டிருக்கிறது. முன்னையெல்லாம் திருமணம் நடந்தால் பல நாட்களுக்கு முறையாகவே அத்தை மாமா இவர்களெல்லாம் வந்து விடுவார்கள். இப்பொழுது அத்தையும் இல்லை, மாமாவும் இல்லை. எதிர்கால குழந்தைகளுக்கு தாத்தா என்பது தெரியாது, மாமா தெரியாது, அத்தை தெரியாது. ஒரு குழந்தை ஒரு குடும்பம் என்ற நிலையில் அணு குடும்பங்கள் அல்லது தனி குடும்பங்கள் பெருகிவிட்டன. இப்படி தனி குடும்பங்கள் பெருகிவிட்ட நிலையில் உறவுகளுடைய பெயர்களும் அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு தெரியாமல் போகலாம்.
அந்த கவலை என்னை போன்ற வயதில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். எனக்கு அத்தை இருந்தார்கள், பாட்டி இருந்தார்கள். பாட்டி வீட்டிற்கு சென்று நான் பல நாள் இருந்திருக்கின்றேன். பாட்டி வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருந்தவர்களெல்லாம் எப்போ வந்த எப்போ போப்பரெல்லாம் கேட்பார்கள். அவர்களோடு கோலி விளையாடுவோம், கிணற்றில் போய் குதிப்போம், மாங்காய் பறிப்போம். இப்பொழுது அந்த குழந்தைங்களுக்கு எந்த எப்பவுமே வீடியோ கேம். இது ஒரு கவலை எனக்கு. உறவின் உன்னதம் உணர வேண்டிய நிலை. மாமா சீர் என்று சொல்லுவார்கள் கல்யாணத்தின் பொழுது. மாமாவுக்கு மிச்ச மிந்திய உறவு கிடையாது என்று சொல்லுவார்கள். அதே மாதிரி அத்தை ஒரு உறவு. அப்பா சைடில் அத்தை மாமன், அத்தை பெண் மாமன் மகள் என்ற உறவு அந்த காலத்தில் இருந்தது. இப்போ மாமாவும் கிடையாது, மாமாவுக்கு பொண்ணும் கிடையாது. மாமா இருந்தது மாமாவுக்கு பொண்ணு, அத்தையும் கிடையாது, அத்தை பொண்ணும் கிடையாது. அப்போ குடும்பம் என்பது வேறு ஒரு கோணத்தில் வேறொரு பரிணாமத்தில் உருவாகி வருகிறது. இதற்கு அடுத்த ஒரு பெரிய சவால், முன்ன பின்ன தெரியாது. நேற்று தொலைக்காட்சியில் பார்க்கிறேன், ஒரு பெண் ஆறாவது கணவரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆண் செய்து கொண்டிருக்கிறது ஆணாதிக்க சமுதாயம் என்று சொல்லிவிடலாம். ஒரு பெண், நீங்களும் பார்த்திருப்பீர்கள் இந்த ஊடகத்தில், ஒரு பெண் ஆறாவது திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள் என்றால் கலியுகம் இங்குதான் நம் கண் முன்னே நிற்கிறது என்று சொல்லுவேன். அவ்வளவு தைரியம் எப்படி வந்தது? பாரதி சொன்ன புதுமை பெண் அவள் என்றால் நிச்சயமாக இல்லை. பாரதி சொன்ன பெண் வீரமாக இருக்க வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும், படிக்க வேண்டும், ஆணுக்கு நிகராக எல்லா செயல்களிலும் இருக்க வேண்டும், எல்லா நிலைகளிலும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் எதிர்பார்த்தான் என்று நான் நினைக்கின்றேன். அதை நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள். ஆனால் இப்படி தன்னுடைய கௌரவத்தையும் கண்ணியத்தையும் மறந்து ஐந்து ஆண்களை ஏமாற்றி ஆறாவது பேரை திருமணம் செய்து கொள்வதென்றால் உறவுக்கு என்ன அர்த்தம்? கணவன் மனைவி உறவு என்பது நமது வாழ்க்கையிலேயே மிக கண்ணியமான புனிதமான ஒரு உறவு. ஒரு பெண் தன்னுடைய பிறந்த வீட்டை மறந்து முழுக்க முழுக்க ஒரு ஆண்மகனை நம்பி இன்னொரு வீட்டில் வரும்பொழுது கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும், முழு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும். காந்திஜி சொன்னார், நமது விடுதலை என்று நாம் எப்போது சொல்லலாம் என்றால் நள்ளிரவில் ஆடை முழுவதும் உடல் முழுவதும் தங்க நகைகளை அணிந்து கொண்டு அழகான பெண் ஒரு வீதியில் நள்ளிரவில் எந்தவித அச்சமும் இல்லாமல் போகும்போதுதான் நான் இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லுவேன். இன்று அந்த நிலை இருக்கின்றதா?
நமது உறவுகள், நாமும் வந்து நம்ம வீட்டில் எப்படி அக்கா தங்கை இருக்க மாதிரி இன்னொரு தங்கையை அக்கு பெண்ணை எப்படி பார்க்க முடிகின்றதா? ஆணுக்கு அறிவு அதிகம், பெண்ணுக்கு உணர்வு அதிகம். அதனால்தான் இரண்டு ஆண்மகன் வந்தாலும் கூட ஒரு பெண் நன்றாக நடந்து செல்கிறாள், மூன்றாவது ஆண்மகன் வந்தால் நன்றாக உடையை சரி செய்து கொண்டு செல்கிறார். அவருடைய உணர்வு சொல்லுகின்றது எதிரே வரக்கூடிய ஆண்மகன் சரியான ஆள் இல்லை என்று. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்று. ஆனால் பெண்கள் உணர்வால் நம்மை விட வல்லமை படைத்தவர்கள். என்ன ஒரு வீரத்தில் அவர்கள் ஒரு எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து ஒரு ஆணை நம்பி அவ்வளவு தூரம் வந்து தனியாக குடுத்தனம் பண்ணுறாங்களே, ஒரு ஆணால் அப்படி போய் பண்ண முடியுமா? போஸ் சார், நீங்கள் அங்கே போய் குடுத்தனம் பண்ண முடியுமா? அப்போது நமக்கு உடலில் வலிமை அதிகம், பெண்களுக்கு மனதில் வலிமை அதிகம். எங்கள் வீட்டில் அதுதான். எனக்கு உடலில் வலிமை கிடையாது அதிகம், அது வேறு விஷயம். இருந்தாலும் என்னை விட எதற்கும் கவலைப்படாத ஒரு நெஞ்சம் துணிவு இருக்கிறது என்றால் என்னுடைய மனைவி பிரபா அவர்களுக்குத்தான். எல்லாமும் நம்முடைய தலையில் நிகழ்வது போல நான் நினைத்து கொண்டிருக்கிறோம் ஆண்கள். அப்படி இல்லை. நம்மை ஆண்ட பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் எவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்திருக்கின்றார். நான் அவரை ஒரு டெல்லியில் அவரை பார்க்கும்போது அவருடைய நடையை கம்பீரமாக நண்பர் பிடரி எழுதினார். அந்த பிடரி நடையை அந்த அம்மாவிடம் பார்த்தேன். ஒரு காட்டன் சாரி, காலையில் ஆறரை மணிக்கு அந்த ஹாலில் நடந்து வந்து அப்படி கையை காட்டுறாங்க. எவ்வளவு அருமையான பெண்மணிகள் இருக்கின்றார்கள். இன்றும் உயர் பதவியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள் ஆண் ஆட்சியர்கள் விட திறம்பட செயல்படுகின்றார்கள். நான் அதிசயிக்கின்றேன். அதே போன்று உறவு என்பது புரிதல், சரியான புரிதல் வேண்டும். குறைகளை கண்டால் சமரசம் செய்து கொள்ள வேண்டும். குறையில்லாத கோவிந்தன் அவர் மட்டும்தான். நாமெல்லாம் குறைகளோடு பிறந்தவர்கள். நீருக்கும் உண்டு நுரை. ரோஜா பூவை எடுத்தோம்னா கூடவே முள் இருக்கு. அந்த புல், அந்த முள்ளை பார்ப்பவர்கள் பெசிமிஸ்ட், ரோஜாவை பார்ப்பவர்கள் ஆப்டிமிஸ்ட். ரோஜாவின் அழகை ரசிக்க வேண்டுமே தவிர ரோஜாவின் உடன் இருக்கும் முட்களை பார்த்து கொண்டு நம்ம வாழ்க்கையை செலுத்தக்கூடாது. நம்மை நம்பி வந்த ஒரு பெண் எந்த விதத்திலும் விட்டு கொடுக்காத ஒரு சூழ்நிலை இந்த சமூகத்தில் இப்பொழுது இருக்கின்றதா? ஒரு பெண் தைரியமாக வீதியில் நடக்க முடிகின்றதா? எதற்கு காரணம் என்றால் ஒரு ஆண்மகன் சரியாக வளர்க்கப்படவில்லை. சமீபத்தில் நடந்த ஒரு குற்ற செயலில் சகோதரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், அவருடைய உறவினர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதை கேட்கும் பொழுது நம்முடைய வீட்டு பெண் வீட்டிற்கு வந்துவிட்டாளா என்ற ஆதங்கம் கவலையும் நமக்கு அறியாமலேயே ஏற்படுகிறது.
ஒவ்வொரு பெண்ணை பெற்ற பிள்ளைக்கும் பெற்றோருக்கும் இந்த கவலை இருக்கின்றது. எனவே உறவு எல்லோருக்கும் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது அது எண்ணிக்கையில் குறைந்திருக்கின்றது. நமக்கு வேண்டியது வாழ்க்கையில் பணம் வேண்டும், நேரம் வேண்டும், உழைப்பு வேண்டும். ஆனால் ஒவ்வொரு பருவத்திலும் இது வெவ்வேறுபட்ட அளவில் நமக்கு கிடைக்கும். நமக்கு இளமை பருவம் இருக்கிறது, அதிகமான நேரம் இருக்கும், அதிகமான உழைப்பு இருக்கலாம், ஆனால் பணம் இருக்காது. நமது முதுமை வரும் அடுத்த பருவம். முதுமையில் நம்மிடம் அதிகமான பணம் இருக்கும், அதிகமான நேரம் இருக்கும், உடம்பில் சக்தி இருக்காது. நாம் தினந்தோறும் நடைபயிற்சி செல்வோம். ஒரு நாள் மழை வந்துவிடும், ஒரு நாள் விருந்தினர்கள் வருவார்கள். போஸ் அவர்கள் மூன்று நாள் இப்படி கட்டடித்து ஏமாற்றி விடுவார்கள். நான்காவது நாள் நமது மனமே ரெண்டு நாள் போயிட்டு நம்ம இதோட மண்டே போய்க்கலாம். போஸ் அவர்களை நான் உதாரணம் சொல்வதற்கு காரணம் அந்த உரிமை தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டார் என்ற உதாரணம். நமது மனம் நம் செயல்படாமல் இருப்பதற்கான காரணங்கள் ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து செல்லும். திங்கட்கிழமை காலை ஹோம்ஒர்க் முடிக்க வேண்டும் என்றால் வெள்ளிக்கிழமையிலிருந்து அவனுக்கு சனி ஞாயிறு என்று இரண்டு நாட்கள் இருக்கின்றன. ஆனால் எல்லா நாளும் விட்டுட்டு திங்கட்கிழமையும் பையன் கிளம்புவா, இன்னைக்கு அந்த வாத்தியார் வரக்கூடாதுன்னு நினைப்பான். வாத்தியார்லேயே போட்டோன்னு அவருக்கு உடம்பு வரணும்னு கூட நினைக்கலாம். எனவே நாம் செயல்படுவதற்கான காரணங்களை விட செயல்படாமல் இருப்பதற்கான காரணங்கள் பலவற்றை தேடிக்கொண்டிருக்கும் நமது மனம். அதனால்தான் இது நமது மனம் ஒரு குரங்கு என்று சொல்லுகின்றோம். மனம் வச்சா நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு வரலாம்னு சொல்கிறோம். நம்ம பல விஷயங்களை செய்வதற்கு மனம் நமக்கு ஒத்துழைப்பு தர வேண்டியதாக இருக்கின்றது. நமக்கு ஒரு மனம் இருக்கிறது, நமக்கு ஒரு அறிவு இருக்கிறது. நம்ம அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு மூளை ஒத்துழைப்பு தர வேண்டியிருக்கின்றது. ஆனால் மூளையும் அறிவும் எப்பொழுதுமே போட்டி போட்டு கொண்டு இருக்கும். Agree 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 disagree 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 என்ற நான்கு நிலைகள். ஒரு விஷயத்தை நானும் என்னோட மனைவி ஒரு சினிமாவுக்கு போகணும்னாக்க எனக்கு கமல் பிடிக்கும். அதுக்கு ரெண்டு பேரும் ஒத்துக்கிற மாதிரி ஒரு நாள் நடக்காது. அவங்க ஒரு நாள் ஒத்து போகணும், இல்லை நான் ஒரு நாள் ஒத்து போகணும். அதே மாதிரி நமது அன்றாட நிகழ்வுகளில் மூளை அறிவுபூர்வமாக சிந்திக்கும், மனது உணர்வுபூர்வமாக சிந்திக்கும். ஐயோ பாவம் என்று நினைக்கும். அவன் திருட அவனுக்கு இதை வேணும் என்று சொல்லும் மூளை. மனிதன் என்று பார்க்கும் பொழுது யார் கீழே விழுந்தாலும் பாவம் என்று சொல்லுவது மூளை. அவன் கெட்டவன், அது இது தகும், அவனுக்கு உயர்ந்தபட்ச தண்டனை கொடுக்க என்று சொல்லக்கூடியது மூளை. ஏன் என்று கேட்டால் அவன் இதே தவறை வேறு இடத்தில் வேறு ஒரு முறை செய்ய மாட்டான். எனவே மூளை அறிவுபூர்வமாக சிந்திக்கும் போதெல்லாம் மனது, அதுதான் பெற்றோர் மனம்.
குழந்தை, ஒரு திருடனுடைய பெற்றோர் எப்பொழுதுமே தன்னுடைய மகன் திருடன் என்பதை ஒப்புக்கொள்ளவே மாட்டார்கள். குழந்தை அவன் தெரியாமல் பண்ணிட்டான், முப்பது வயசுல குழந்தையா. எனவே இந்த அறிவுக்கும் மனதுக்கும் பல போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுவதை நாம் பார்க்கின்றோம். அடுத்த ஸ்டாப்பிங் கூட பஸ்ஸில் போகிறாங்க. நாங்கள்லாம் நடந்து சென்றது உண்டு. இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நான் கோட்டூர்புரத்தில் ரயிலில் இறங்கி அங்கிருந்து நடந்து வருவேன். இது ஒரு வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்று. இன்றைய குடும்பத்தில் அணு குடும்பங்கள், தனி குடும்பங்கள் அதிகமாகிவிட்டன. இது ஒரு கவலை. இதற்கு காரணம் நமது உறவு முறையிலுடைய சிக்கல்கள். ஒரே ஊரில் தனித்தனி குடுத்தனம் இருக்காங்க. ஏன் பிள்ளைக்கு அப்பாவுடைய உதவி தேவை, அப்பாவுக்கு பிள்ளையினுடைய உதவி தேவை? அருகாமையிலோ ஒரே இடத்தில் இருப்பதோ நல்லது என்று இந்த மூளை சொல்லுகிறது. ஆனால் மனசு ஒத்து வர மாட்டேங்கிறது. இதனால் வரக்கூடிய சிக்கல்கள். இதை சமூகவியல் ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் அதிகமாக எடுத்து சொல்ல வேண்டும். அதே போன்று தற்போதைய காலத்தில் விவாகரத்துகள் அதிகமாக இருக்கின்றன. விவாகரத்து உடனே கொடுக்கிறது கிடையாது. குடும்ப நல நீதிமன்றங்களில் விசாரிக்க சொல்லுகிறார்கள், பேச சொல்லுகிறார்கள், திரும்பவும் கூடி சேருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள் என்று சொன்னாலும் பல நேரங்களில் அல்லது சில நேரங்களில் விவாகரத்துகள் ஏற்படுகின்றன. நம்முடைய காலத்தில் அப்படி கிடையாது. கல்லென்றால் கணவன், கல்லென்றாலும் கணவன், புல்லென்றாலும் புருஷன். இப்படிப்பட்ட பழமொழிகள் என்ன சொல்லுகின்றன என்றால், அவன் செய்யக்கூடிய வன்முறைகளெல்லாம் பொறுத்து செல்ல வேண்டும் என்று சொல்ல சொல்லுவது இல்லை. அவனிடம் குறைகள் இருக்கலாம், அந்த குறையுடன் வாழ பழகிக்கொள். அதே போன்று உன்னுடன் குறை உன்னிடம் குறைகள் இருக்கலாம், அதையோடு சேர்ந்து வாழ பழகிக்கொள் என்ற பின்னணியில் தான் அந்த கருத்துக்கள் கூறப்பட்டனவே தவிர ஆண் ஆதிக்க சமுதாயத்தை கருத்தை ஊக்குவிப்பதாக அவை அமையவில்லை. எனவே நமது உடல், ஆன்மா, உயிர். இந்த உடல் என்று பார்க்கும் பொழுது உ உயிரெழுத்து, ட உயிர்மெய் எழுத்து, இல் மெய்யெழுத்து. அதே மாதிரி ஆன்மா என்று பார்க்கும் பொழுது ஆ உயிரெழுத்து, இன் ஒற்றெழுத்து மெய்யெழுத்து, மா உயிர்மெய் எழுத்து. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து நமது வாழ்க்கையை உருவாக்குகின்றன. இந்த வாழ்க்கையை பூங்காற்றாக மாற்றுவதா புயல் காற்றாக மாற்றுவதா என்றால் ஒவ்வொரு காலத்திலும் அது ஒருவருடைய கையில் இருக்கிறது. மழலை பருவத்தில் பெற்றோர் கையில் இருக்கிறது அதை பூங்காற்றாக மாற்றுவது.
முதுமை பருவத்தில் பிள்ளைகளிடம் இருக்கின்றது. ஆனால் இது இடைப்பட்ட பருவம் தான் ரொம்ப கஷ்டமான பருவம். இந்த இடைப்பட்ட பருவத்தில் இந்த குடும்ப தலைவனுக்கு தன்னுடைய பெற்றோர் என்னும் ஒரு தலைமுறை, தன்னுடைய தலைமுறை, தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தை என்று மூன்று பேரை பாதுகாத்துக் கொள்ளுகிற ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. எனவே இந்த நாற்பது வயது அல்லது முப்பத்தைந்து வயதிலிருந்து ஐம்பது வயது இருக்கும் ஒவ்வொரு ஆண் பிள்ளையோ அல்லது பெண் பிள்ளையோ அவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் ஏராளமானவை. இப்பொழுது குடும்பத்தில் சொல்லப்போனால் எப்பொழுதுமே இந்த இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறவங்களுக்கு டிராஃபிக் ஜாமில் மாட்டின்ற மா வண்டி மாதிரி தான். முன்னாடியும் போக முடியாது, ரிவர்ஸ் எடுக்க முடியாது. நாமெல்லாம் அந்த இடத்தை கடந்து வந்தவர்கள். இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட போயிட்டு நிற்க போகிறோம். டெஸ்டினேஷன் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. சிக்னல் அடுத்த ட்ரெயினை போட்டால் அந்த ட்ரெயின் கூட முன்னாடி போயிடும், எப்போன்னு தெரியாது. இதுதான் கடவுளுடைய லீலைகளில் டேட்டா பர்த்தை வச்சான், டேட்டா பர்த்தை ரகசியமாக வச்சுருக்கான். அந்த டேட்டை மட்டும் தெரிஞ்சிட்டா ஒவ்வொரு நிமிஷமும் நரகமாக இருக்கும். எனவே இருக்கும் வரை நமக்கும் நாம் உதவிகரமாகவும் குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் உதவிகரமாக இருக்க வேண்டும். அதற்கு அடுத்த விஷயம், உறவுகளில் மகிழ்ச்சியை ஏற்பது எப்படி? மகிழ்ச்சியாக இருப்பதும் நிம்மதியாக இருப்பதும் பெரிய சவால்களாக தற்போதைய தலைமுறைக்கு இருக்கின்றன. அவர்கள் நிம்மதி எழுந்தால் நாமும் நிம்மதி எழுந்து விடுகிறோம். இந்த கண்டேஜியஸ் அஃபெக்ஷன், லாஸு, ப்ராஃபிட் எல்லாமே கண்டேஜியஸ். ஒரு இங்கிலீஷ் படத்தில் போயிட்டு இங்கிலீஷ் படம் பார்க்குறோம், முன்னாடி இருக்கும் கை தட்டினா நாமும் கை தட்டுவோம். கை தட்டலைன்னா நம்ம இங்கிலீஷ் தெரியாது நினச்ச படம் என்று. பல விஷயங்களில் நாம் நினைப்பது போல் இப்பொழுதெல்லாம் நடந்து கொள்ளும் சூழ்நிலை கைதியாக இருக்கின்றோம். அதற்கு அடுத்தது உன்னதம் உறவு என்பதை பற்றி பார்த்தோம். இந்த உறவு என்பது கணவன் மனைவி உறவு, அப்பா மகன் உறவு, மகன் அப்பா உறவு, மகன் சகோதரன் உறவு, சகோதரி உறவு, மாமன் அத்த அம்மான் உறவு. இந்த அம்மாஞ்சி என்ற ஒரு உறவு இருந்தது, இப்போ கிடையவே இல்லை. அது அம்மாஞ்சின்னா அது நோட்டோரியஸாக போயிடுது. அவனை பார்த்தா அம்மாஞ்சி மாதிரி இருக்கான்னா அவனுக்கு இன்கேப்பபிலிட்டின்ற மாதிரி ஆகிடுது.